Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அரவிந்துக்கு அவரோட எக்ஸ் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் தெரிஞ்சதுமே காலை வந்து கட் பண்ணிடுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து யாருன்னு கேட்கும் போது இல்லை பேங்க்ல இருந்து கால் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. திரும்ப திரும்ப விடாமல் கால் பண்ணிக்கிட்டே இருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னடா கால் வரதை பார்த்தா பேங்க் கால் மாதிரி தெரியல, உன்னோட எக்ஸ் கால் பண்ணுறாளா அப்படின்னு கேட்க, ஆமாடா கொஞ்சம் மெல்லமாக பேசுடா, வெளியில யாருக்காவது கேட்டுச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அரவிந்தோட அப்பா வந்து கால் வராங்க, உள்ளே வராங்க. உள்ளே வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நம்பர்லேருந்து கால் வந்துட்டே இருக்கும். என்னடா கால் வந்துட்டே இருக்கு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா ஆஃபீஸ் கால் அப்படின்னு சொல்ல, என்னடா ஆஃபீஸில் லீவ் போட்டு தானே வந்த நீ, எதுக்காக திரும்பவும் கால் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்க, அப்போ அரவிந்தோட அப்பா, டே அரவிந்த், கல்யாணம் முடிஞ்ச கையோட மொத்த சீரு பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கார்ல கிளம்பிடணும். ராமச்சந்திரன் வாங்கி கொடுத்த கார்ல ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன், சும்மா பூ மாதிரி இருக்கு. ஆனா கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டு நாம கிளம்பிடணும் அப்படின்னு அரவிந்த் கிட்ட சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் மாறன் வீரா கிட்ட பேசலான்னு போறாங்க. எப்போ உன்னோட காதலை சொல்ல போற அப்படின்னு கேட்கும் போதும் வீரா வந்துட்டு ரொம்ப உறுதியா வந்து சொல்றாங்க, இங்க பாரு எனக்கும் அரவிந்துக்கும் தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மாறன் வந்துட்டு, இங்க பாரு அவன் ஒரு ஃப்ராடு, அவங்க வந்து பணத்துக்காக ஆசைப்படுற குடும்பம், அந்த குடும்பத்துல போய் அந்த திருட்டு குடும்பத்துல போய் நீ கல்யாணம் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறியே, உன்னோட ஒர்த் என்னன்னு உனக்கே தெரியல, ஏன் உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கே தெரியல, உன்னை அந்த மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, உன்னோட ஒர்த் என்னன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், உன்னை நான் என் மனசுல எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா, அந்த அளவுக்கு நான் உன் மேல காதலா இருக்கேன், நீ எல்லாம் வந்து கோபுரத்து மேல கலச மாதிரி இருக்க வேண்டியவ, இப்படி குப்பையில போய் விழணும்னு நினைக்கிறியே, வேண்டாம் வீரா, உனக்கு அவன் தேவையில்லை, உனக்கு அவன் தகுதியானவனே கிடையாது, அவன்லாம் ஒரு மாப்பிள்ளையே கிடையாது. இங்க பாரு, நீ இப்ப மனசு மாறலனா கூட பரவாயில்ல, நீ எப்ப மனசு மாறியோ அப்ப நான் உன் கழுத்துல தாலி கட்டுறேன், ஆனா இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த கல்யாணத்தை நிறுத்திடு அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு, என் கழுத்துல தாலி ஏறாத வரைக்கும் தானே உனக்கு இந்த ஹோப் எல்லாம், என் கழுத்துல தாலி ஏறிட்டா உன்னால எதுவும் பண்ண முடியாதுல, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் கழுத்துல தாலி ஏறும், நான் அரவிந்த கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோ, எனக்கு உன் மேல காதெல்லாம் கிடையாது, எனக்கு அப்படி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது, இதை உனக்கு நான் புரிய வைக்கணும்னா அரவிந்த நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா மட்டும்தான் உனக்கு நான் அதை புரிய வைக்க முடியும், எனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் நடக்கும், எனக்கு உன் மேல காதல் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ மாறன் வந்துட்டு, நீ உண்மையாதான் சொல்றியா அப்படின்னு கேட்க, ஆமா நான் உண்மையாதான் சொல்றேன், உனக்கு கொஞ்சம் கூட புரியவே புரியாதா அப்படின்னு கோவப்படுறாங்க. அப்ப சரி, இனிமே நான் எதுவும் பேச மாட்டேன், எல்லாருக்கும் வந்து லைஃப்ல அம்மா மாதிரி ஒரு பொண்ணு கிடை கிடைக்கணும்னு நினைப்பாங்க. எனக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சது. என்னை ஆளையே மாத்தின, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்தேன், எனக்கு அது போதும். ஆனா ஒன்று மட்டும் சொல்ற வீரா, இதுக்கப்புறம் நான் எந்த பொண்ணையும் லவ் பண்ணவும் மாட்டேன், வேற எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிக்கவும் மாட்டேன். ஆனா அதுக்காக நான் சித்திரவன்லாம் நினைக்காத, நீ இருக்கிற வரைக்கும் நானும் இருப்பேன், ஏன்னா நீ இருக்கன்றதே ஒரு நம்பிக்கை தானே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு வந்த அந்த முகூர்த்த புடவைய வீரா கிட்ட வந்து கொடுக்குறாரு. அட்லீஸ்ட் நீ இந்த புடவையாவது கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க, அப்போ வீரா வந்துட்டு அமைதியா நின்றுட்டு இருப்பாங்க. அதை வாங்க கூட மாட்டாங்க. அந்த புடவைய அப்படியே கீழே வச்சிடுறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்றாங்க, இல்ல இதுக்கப்புறம் நாம ஃப்ரெண்ட்லியா கூட பேசிக்க முடியாது, நீ ஏதாவது சொல்றதா இருந்தா என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்க, அப்போ வீரா வந்துட்டு நான் எப்படி எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அதே மாதிரி நீயும் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இந்த கண் இல்லாதவங்களை வந்து பெயிண்டிங் எக்ஸிபிஷனுக்கு போக சொல்ற மாதிரி இருக்கு, நீ நீயே என் வாழ்க்கையில இல்லை, அதுக்கப்புறம் நான் எங்கிருந்து சந்தோஷமா இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு முகூர்த்த டைமுக்கு முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் என்னை கூப்பிடுறதுக்காக வருவாங்க, நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்தா தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல, போக சொல்றல அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அங்கிருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. வெளியில வந்ததுமே வந்து பிருந்தா மாறனை வந்து கட்டி பிடிச்சி அழறாங்க. மாமா நீங்க ரொம்ப நல்லவர், நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், நீங்க வாங்க மாமா, நான் அக்கா கிட்ட பேசுறேன், நான் அக்கா கிட்ட பேசி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்து பிருந்தாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அரவிந்த கூட்டிட்டு போறதுக்காக கண்மணியும் ராகவனும் அங்க வராங்க. அரவிந்த கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போதே வந்துட்டு அரவிந்தோட எக்ஸ் லவர் வந்துட்டு அங்க வந்து வந்திருப்பாங்க. நந்தினி வந்து அங்க வந்திருக்காங்க. ராமச்சந்திரன் கிட்ட வந்து ஏதோ பேசிட்டு இருப்பாங்க. எதிர்ச்சியா திரும்பும் போது அரவிந்த் வந்து அதை பார்த்துருவாங்க. இவ எதுக்காக இங்க வந்தா, என்ன அவர்கிட்ட பேசிட்டு இருக்கா, இவ ஏதாவது உளறிட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும் போதே வந்து பாதியிலே மத்தவங்களை முன்னாடி போக சொல்லிட்டு அரவிந்த் வந்து அந்த நந்தினியை தேடிக்கிட்டு வராங்க. அந்த நந்தினியை வந்து கையை பிடிச்சி இழுத்து ரூமுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேட்க, அரவிந்த் நீ என்ன தானே லவ் பண்ண, என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்ன, நீ ஏன் வந்து இப்போ வேற கல்யாணம் பண்ணிக்கிற, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் உன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் வீட்டில் மொத்தமாக ஒரு பத்து சவரனாவது போட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அரவிந்த், என்னை லவ் பண்ணும் போது நீ இதெல்லாம் பாத்தியா என்ன? உன்னை லவ் பண்ணும்போது உன் அழகு மட்டும்தான் தெரிஞ்சுது, ஆனால் அதை வச்சே குடும்பம் நடத்த முடியாதுல்ல, பணம் பணம் தேவை, என்ன தகுதி இருக்குன்னு நீ என்ன வந்து லவ் பண்ண, எவனாவது உன் பின்னாடி வந்து சுத்துனா உடனே லவ் பண்றேன்னு சொன்னா ஓகே சொல்லிடுவியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரவிந்த் ப்ளீஸ் அரவிந்த், நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கும் சேர்த்து நான் தான் சம்பாதிச்சு போடணும், இப்போ எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டா வரப்போகுது, அதில் நான் ஒரு அஞ்சோ பத்தோ உனக்கு கொடுக்குறேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ, தேவையில்லாம இங்க பிரச்சனை பண்ணாத, அவ்வளவுதான் உனக்கு, உனக்கு என்ன தகுதி இருந்தா என்ன மாதிரி ஒரு பணக்கார பையனை லவ் பண்ணியிருப்ப நீ? நான் லவ் பண்றேன்னு சொன்னா உனக்கு எங்க போச்சு? உன் குடும்பம் எல்லாம் அதுக்கு தகுதியே இல்லை, நீ எல்லாம் அதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து மோசமா பேசுறாங்க. ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன மாதிரி ஒரு பையனை எப்படி லவ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி கேட்க, அரவிந்த் ஏன் அரவிந்த் இப்படிலாம் பேசுற, தயவு செஞ்சு இந்த கல்யாணம் வேண்டாம், என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னால நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னது என்னால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, என்ன மாதிரி உன் பின்னாடி எத்தனை பேர் சுத்துனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து அந்த நந்தினிக்கு வந்து கோவம் வந்துடுது. அப்படியே அரவிந்தோட சட்டையை பிடிச்சி வந்து என்னடா சொன்ன நீ அப்படின்னு கோவமாக கேட்க, உடனே அரவிந்த் வந்துட்டு அப்படியே நந்தினியோட கழுத்தை வந்து பிடிக்கிறாங்க. என்னடி ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்க, இங்கே பாரு நான் சொல்கிற மாதிரி நீ கேட்கல அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நந்தினி வந்துட்டு என்ன ஆனாலும் சரி உன் கல்யாணத்தை நிறுத்தாமல் நான் இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரவிந்த் வந்துட்டு அந்த மாதிரி மட்டும் நீ ஏதாவது பண்ண உன் குடும்பத்தில் ஒருத்தரையும் விட மாட்டேன், மொத்த பேரையும் கொன்று போட்டுருவேன் தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. அப்படியே கழுத்து பிடிச்சிக்கிட்டு. அப்போ கரெக்டாக அரவிந்தோட அப்பா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணதுமே அமைதியாக இருக்க சொல்லிட்டு பேசுகிறாங்க. அவங்க வந்து கீழே வர சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து கிளம்பிடும், இதுக்கு மேலே ஏதாவது நீ பண்ண அவ்வளோதான், நான் சொல்கிறது ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அங்கேருந்து பெட்டு மேலே தள்ளிட்டு அரவிந்த் வந்து அங்கேருந்து கீழே போயிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.